இன்ன வரைக்கும் என் பொண்டாட்டிகளுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுக்கல. என் பொண்டாட்டி மாதிரி இருக்கு. பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டிக்கு தான்.
இல்ல என்ன உண்மை வந்து மனசுல உள்ளதான் உண்மை வெளியே வரும்.
ஏன்னா ஏன்
பொண்டாட்டிகளுக்கு என்ன நீ எத்தனை பேர் வச்சிருக்க உண்மையை சொல்லு.
நான் ஒரு ஆள் தான் வச்சிருக்கேன். போடல ஏழ எங்க அம்மா கேட்டாங்க சண்டை போடுவாங்க.
பத்தியா சொல்லாம எடுக்கணும். இதான் வந்து கேமராமேனுக்கு ஒரு அழகு. எடுப்பா, நாளை கிண்டிக்கிட்டு இருக்கல, என்ன கொண்ட தட்ட மாட்டேன். நான் புருஷன் பொண்டாட்டிங்க பாரு.
இப்ப இல்லையா?
நீ கிண்டுற கிண்டு சூப்பரா கிண்டுவ.
மேம்பாலம் பாத்திருக்கீங்களா? ஒண்ணு ஏரல் பாலம், ஒண்ணு ஆத்தூர் பாலம். ஆக மொத்தம் ரெண்டு பாலம். தண்ணி ஊத்தி வைக்கணுமா?
ஆமா, கொஞ்சம் தண்ணி ஊத்தணும்ல, கிழங்கு வேகணும்ல,
எதுக்கு தண்ணி ஊத்தி வைக்கணும்? அப்படியா? சும்மா தின்றுவோம்ல, நல்லா இருக்கும்ல.
வாய் தண்ணி இல்ல தண்ணி
கறிதான் வந்துட்டுல. கக்கூஸ் தண்ணியா? பேர பேர என்ன தெரியுமா? கக்கூஸ் வாலி. இவன் குழம்பாக்கிறோம்னு நினைக்காத, என்னமே சுக்காக்கு போயில இருக்கு. அது நிறைய இருக்கு எங்கள்கிட்ட. இதானே கொத்தமல்லி
இல்ல, அது புதினால
போடுங்கண்ணே. இப்ப போடு, இப்ப போட வேண்டியதானே. குடு. சும்மா போட்டுக்கிட்டு அதெல்லாம் பார்க்க கூடாது. நல்லா இருக்கா நல்லா இல்லையா ரெண்டு அலசி அலசி உள்ள போட்டுறணும். லாஸ்டா போடு, ஃபர்ஸ்டா போடுன்னு. அது போடுவேன் பாலத்தையும் அவன் கிடக்கான்.
எல்லாரும் தான் சாப்பிட போறோம்.
நல்லா இருக்கும்ல. இல்ல டேஸ்ட்டை பாரு, இப்போ சுக்கா டேஸ்ட்டை மட்டும் பாரு. இப்போ இப்போ வேற இல்ல என்ன கழுவவே இல்லை, இது சும்மா போடலாம்ல.
கழுவி தானே.
போடலாம், ஆனா காம்புலாம் போடுறீங்களப்பா புதினா.
என்ன அதான் காம்பு சுக்கா.
போதும் போதும்.
வாசத்தை பாரு, வா வேற மாதிரி நல்லா இருக்கும்ல. இல்ல இது வந்து புதுவிதமான சுக்கா, உனக்கு தெரியாது. டேஸ்ட்டை மட்டும் பாரு. வா வாங்க இப்போ குழம்பு போய் பா. இப்போ குழம்பு வந்து குழம்பு முடிஞ்சுது.
நல்லா வத்த விட்டுருக்கு.
அடா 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 எவ்வளவு அழகா கொதிக்குது.
தம்பி புதினா இலையை மட்டும் போடு, காம்பு போடாது.
காம்பு போடக்கூடாதா?
காம்பு புதினா போடக்கூடாது, அந்த இலையை மட்டும் இனிக்கி போ.
அப்படியே கொண்டா, நான் கொண்டா நான் போடுறேன். இதுவரையா? அப்ப சுக்கா நல்லா இருக்குமா?
தெரியலையே.
அவ்வளவுதான் சொல்லியிருக்கலாம்ல அவனா. இல்ல இல்ல கழுவி போடலையா? இல்ல இல்ல வெறுவா கட்ட கழுவி போட்டிருக்க வேண்டியதானே.
ஆறு ஆறு மணிக்கு முன்னாடி நீ தானே போட்ட.
அது சுக்கா, அது வேற இது வேற. வாசம் எப்படி இருக்கு? வேற மாதிரி இருக்கா? எப்படி இருக்குன்ற டேஸ்ட் சொல்லுங்க.
தண்ணி கொஞ்சம் வத்த விடணும்.
அதான் கொளுத்துல இல்ல குழம்பு வந்து வேகவே இல்லை, வேகறக்குள்ளேயே வெந்துட்டுன்ட்டே.
குழம்பு வெந்துட்டு நான் இங்க சொல்லவே இல்லையே.
நீ நல்லா சொன்ன குழம்பு வந்துட்டு வந்த.
இன்னும் வத்த விடணும் குழம்பு.
சரி தீய கொளுத்து, தீய கொளுத்து.
சால்னா மாதிரி இருக்கா?
சால்னாவா?
பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வருமா?
இல்ல சுடுதுல. எனக்கு கொஞ்சம் கை நடுக்கம் ஜாஸ்தின்னு எதுக்கும் தெரிய மாட்டேங்குது.
கை சாட்டு
அதெல்லாம் கிடையாது. என்ன ஆஹ் அதெல்லாம் எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
கை சாட்டு.
ஆமா சால்னா மாதிரி தான் இருக்கு.
எந்த பழக்கம் கிடையாதா?
ஆமல இல்லை நீ அங்கிட்டு கொண்டு போல கேமரா பக்கத்துல கொண்டு வராதுல. நல்லா இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் சால்னா மாதிரி இருக்கும் சொன்ன மாதிரி. யாரு சால்னா தெரியுமா? நம்ம நவீன சால்னா. இல்ல கறி குழம்பு வைக்கிறதுனா சால்னாவை கொண்டு வச்சிருக்க. சரி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பொய்யான தகவல் கொடுத்துட்டான். குழம்பு வந்து கொதிக்கல, கொதிச்சுட்டுன்னு பொய்யான தகவல் கொடுத்தனால இப்போ வந்து நம்ம குழம்பு கொதிச்ச பிறகு பார்ப்போம். உள்ள போடு. குழம்பு வைக்க சொன்னா சால்னா வச்சிருக்கான். செட்டு சால்னாவே ரொட்டி இனிமே தான் தடவணும்னு நினைக்கிறேன். உங்க கிட்ட போய் சால்னா கறி குழம்பு ஆன பந்தி நம்ம பாப்போனே.
நம்ம சாப்பிடும் போது தான்
இந்த சோறை எடுத்து அப்படி சால்னால கொட்டி பிரியாணி ஆக்க போறோம்.
வாங்க.
ஆஹ் தூக்கு
விட்டுட்டா கைப்புள்ள.
சும்மாரி சோறு வந்து ரெடி. அடுத்து வந்து சுக்கா பாப்பமா. ஆடங்க பாரு, சுக்கா பாரு, சுக்கா பாரு. அவன் தண்ணி வழி பண்ணி இங்க வாழ. சுக்கா வந்து வெந்து விட்டது. இல்ல என்ன வேகணுமா இப்படி சுக்கா தட்டவா?
இந்த அரை மணி நேரம் தான்
மசாலா எங்க?
எல்லாத்தையும் தட்டியாச்சு.
இல்ல எல்லாத்தையும் தட்டி அப்ப மசாலா இல்லையா? அழகா வந்திருக்கான் பாரு. சே சுக்கா வந்து வேற மாதிரி. சோறு முடிஞ்சிட்டு இனிமே வந்து சால்னா வந்து கறி குழம்பு ஆகணும். அவன் அதுக்கு அப்பையில வச்சு இப்படிதான் உட்காந்துருக்கான் கக்கூஸ் போற மாதிரி. ரெடி எல்லாம் வந்து முடிஞ்சுது. குழம்பு மட்டும் இப்போ முடியணும். என்ன இல்ல சொல்லுல, ஏ ஏக்கு உட்காந்துருக்க.
இல்ல சும்மா இங்க சூடு மூஞ்சி திரும்ப சூடுல உட்காந்துட்டு இருக்கேன். இல்ல கல்லு தாங்களே,
கல்லு எல்லாம் இங்க கிடைக்காது, அதெல்லாம் அங்க போகணும் கல்லுக்கு.
இல்ல செங்கல்ல.
செங்கலா? இல்ல இந்த கடை இருக்கா? செங்கல் எங்கல இருக்கு? இந்த கடைக்கு பாரு. செங்கலை கண்டுபிடிச்சிட்டேன். இல்ல பின்னாடி உள்ளக்கு பின்னாடி விழுந்துடாத, குண்டி வந்து போகும் ரெடி. பை எப்படி அப்பா செங்கலை வச்சு சோத்தோட கிடந்து சண்டை போட்டுட்டு கிடக்கான்டா. இல்ல கீ சரிதான். இப்ப பாரு, இப்ப அவ்வளவு சோறு இப்ப போக போகுது இப்போ.
அந்த
இல்ல எதை அதை எடுனா எதை எடுக்கணும்? என்னல சொல்லுல.
இல்ல அவங்க அவுஞ்சு சும்மா ஏறி.
உனக்கு அதான் வேலை. சமையல்காரனா வந்து நான் ஏன்ட குடுத்தீங்கன்னா என்னதுக்குன்னா சோறை பொங்கி என்னது சாப்பிட்டு போயிருந்திருக்கலாம். ஏன்ட கொடுத்துட்டு நான் சமையல் பொறுப்பேன். என்னல உன்ட்ட போய் கொடுத்த மத்தியா சமையல என்ன சொல்லணும்? Welcome to Journey Explorer vlog. புதுவிதமான தோப்பு, புதுவிதமான சாப்பாடு. எல்லாரும் எல்லாரும் ஃபர்ஸ்ட் போட்டு தான் போடுவாங்க. நம்ம எப்படி தெரியுமா, எல்லாத்தையும் தலையில போட்டு செஞ்சோம். பாத்தீங்களா? டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் சாப்பிடல, ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிட்டுக்கோங்க.
நீங்க தான் சொல்லணும். தோப்பு வேற சொல்லுங்க, ஆடிட்டு சொல்லுங்க.
ஆமா. ஆஹா
அவ்வளவுதான். இல்ல
எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் சமைச்சிருக்கோம்.
ஆனா எனக்கு என்ன ஏதோ ஒரு குறையிற மாதிரி தெரியுது.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
உனக்கு எல்லாமே குறையாதான் இருக்கும் போ.
கரெக்ட் கரெக்டா இருந்துச்சு. உப்பு மட்டும் கம்மியா இருக்கு. அதான் அப்பயே சொன்னேன், இல்ல பக்கெட்டை தட்டுல பக்கெட்டை தட்டுல உப்பு வேஸ்டா வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு வச்சிருக்கான்.
சாப்பாடு அதிகமாக திங்கவே முடியாது.
ஆஹ்
அது
இதுதான் கரெக்ட்.
ஆனா ஏதோ ஒண்ணு குறையுது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அடுத்து எப்ப கிடைக்கும்? அரைக்குண்டி எப்போட கிடைக்கும்.
இனிமே எப்பனாலும் அண்ணா ஃபோன் பண்ணிட்டு வர வேண்டியதான்.
அவர் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆனா என்ன சொல்றாங்க, உங்க தொப்போட அங்க நல்லா இருக்குங்க, நீங்க அங்க வந்திருக்க.
ஏ போக்கஸ்
அதானே.
பிரச்சனை கூட்டமில்ல கோயில சொன்ன தம்பி அண்ணம்மா ஏல என் ஊரு ஆ கூத்தா உன்னை நோ பேட் சார்.
ஊத்தாங்குழின்னு சொன்னேன், எனக்கு கூத்தாண்டவர்னு கேட்டுச்சு.
நீ நடராஜோட சேர்ந்தது தப்பு, நாகராஜோட சேர்ந்தது
ம் நட்ராஜன் பவுலிங்ல போடுவான்.
நான் நான் தான் சொன்னேன்ல, எங்க
நாகராஜ் அது
நட்ராஜன் தான் முதல்ல சொன்னீங்க.
ஆள் பக்கத்துல,
வாய் ஸ்லிப்பிங்
ஸ்லிப் ஆக கூடாது.
நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன், எங்க ஆள் பக்கத்துல உட்காந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா உட்காருங்க அப்படின்னு சொல்லலாம் சொல்லாதே முதல்ல.
அப்படியா?
ம், அப்பப்ப டப்பு டப்புன்னு காமெடி பண்ணுவான்.
ஐயோ.
சுக்கா எப்படி இருக்கு?
எனக்கு சுக்காவே தரல.
உனக்கு தர முடியாது, கிளம்பு.
ஏல என் உழைப்பு என் ரத்தம் சிந்தி இருக்கு அதுல.
நீ என்ன பண்ணி இப்படி வீட்டுல பாப்பாங்க.
வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.